வணக்கம். Pollachi Today செய்தி தொகுப்பு. வால்பாறையில் இ-பாஸ் நடைமுறையால் சுற்றுலா பயணிகளின் வருகை வெகுவாக குறைந்துள்ளதால் உள்ளூர் வாகன ஓட்டிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் சுற்றுலா பயணிகளுக்கு இ-பாஸ் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டது. வெளி மாவட்டம், வெளி மாநிலங்கள் இருந்து வருபவர்கள் இ-பாஸ் கொண்டு வந்தால் மட்டுமே வால்பாறை பகுதிக்கு அனுமதி வழங்கப்படும் என்பதால் வால்பாறை பகுதிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் வருகை வெகுவாக குறைந்துள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு வால்பாறையில் வாகனங்களை சாலைகளில் நெருக்கமாக நிறுத்தி வாகனங்கள் செல்ல முடியாத நிலை இருந்த நிலையில் தற்போது போக்குவரத்து நெரிசல் இன்றி வாகனங்கள் சென்று வருவதால் மாவட்ட நிர்வாகத்திற்கு வால்பாறை பகுதி சிறு குறு வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர். இந்நிலையில் வால்பாறை பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றான கூழாங்கல் ஆற்று பகுதிக்கு கோவை, மதுரை, சென்னை உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து சொற்ப சுற்றுலா பயணிகள் வந்து சென்றனர். கூழாங்கல் ஆற்று பகுதியில் வாரம் தோறும் கூட்டம் குளிப்பதற்கும் போட்டோ மற்றும் செல்பி எடுப்பதற்கு வரவேண்டிய சுற்றுலா பயணிகள் தற்போது குறைவாக வந்து செல்கின்றனர். இதனால் வால்பாறை பகுதியில் உள்ள தங்கும் விடுதிகள் வெறிச்சோடி காணப்படுகிறது.
கோட்டூரில் மாற்றுக் கட்சியினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தனர். பொள்ளாச்சி அடுத்த கோட்டூர் மலையாண்டிப்பட்டினத்தைச் சேர்ந்த முன்னாள் திமுக பேரூராட்சி மன்ற உறுப்பினர் பத்மாவதி, பாஜக நிர்வாகி நாகரத்தினம், ஓய்வு பெற்ற அரசு அலுவலர் துரை ஆகியோர் ஏற்பாட்டில் கோவை தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் மண்டல் தலைவர் ரமேஷ் தலைமையில் மாவட்ட தலைவர் சந்திரசேகர் அவர்கள் முன்னிலையில் பல்வேறு கட்சியில் இருந்து விலகி நூற்றுக்கும் மேற்பட்டோர் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தனர். மாவட்ட பொதுச் செயலாளர் துரை, மாவட்ட துணைத் தலைவர் கோவிந்தராஜ், மாவட்ட இளைஞர் அணித் தலைவர் செல்வகுமார் மற்றும் மாவட்ட நகர ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வால்பாறை குடியிருப்பு மற்றும் நியாய விலை கடைகளை உடைத்து சேதப்படுத்தும் யானைகளை கட்டுப்படுத்த வேண்டும் என வனத்துறைக்கு பொதுமக்கள் கோரிக்கை. கோவை மாவட்டம் வால்பாறையில் அதிக அளவில் யானைகள் வருகையால் பொதுமக்கள் அச்சமடைந்து வருகின்றனர். இந்நிலையில் வில்லோனி நெடுங்குன்று செட்டில்மெண்ட் பகுதியில் குட்டிகளுடன் யானைகள் முகாமிட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் உள்ள மலைவாழ் மக்கள் மற்றும் பொதுமக்கள் மிகவும் அச்சத்தில் உள்ளனர். வால்பாறை பகுதியில் யானைகளின் வரவு அதிகரிப்பால் எஸ்டேட் மற்றும் நியாய விலை கடைகளை உடைத்து சேதப்படுத்துவதை கட்டுப்படுத்தும் வகையில் வனத்துறை தீவிர கண்காணிப்பில் ஈடுபட வேண்டும் என பொதுமக்கள் வனத்துறைக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.